ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி சுப்பிரபாதத்தையும் பஞ்சாங்க சிரவணமும் சேவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். சுப்பிரபாதம் எல்லார் வீட்டிலும் காலை பொழுதில் ஒலிக்கிறது. சுப்பிரபாதம் கேட்டு விழிக்கும்போது இனம் புரியாத புத்துணர்ச்சியும் நம்பிக்கையும் பிறக்கிறது. பா என்பதற்கு வெளிச்சம், அறியாமையாகிய இருள் நீங்கி ஞானம் என்னும் நிறைவிளக்கை குறிக்கிறது. பிரபாதம் எனில் காலை பொழுது, சுப்பிரபாதம் என்றால் இனிய காலை பொழுது என்று பொருள்படும். வடமொழியில் சூ என்னும் எழுத்து ஒரு சொல்லுக்கு முன்னர் சேர்க்கப்பட்டால் உயர் பொருளை குறிக்கும். பாஷிதம் வார்த்தைகள், சுபாஷிதம் நல்வார்த்தைகள், தர்ஷனம் காண்பது, சுதர்சனம் என்றால் அழகுடன் கூடி காண்பது. கன்யா பெண், சுகன்யா நல்ல பெண். இது போன்ற சுப்பிரபாதம் என்பது நல்ல இனிய காலை பொழுது என பொருள்படுகிறது. சுப்பிரபாதம் என்றால் துயில் எழுப்புவது என்று பொருள். இப்போது நாம் யாரை துயில் எழுப்புவது? விஸ்வாமித்திரர் ராமனை துயில் எழுப்பினார். பெரியாழ்வார் கண்ணனை துயில் எழுப்பினார். விட்டுச்சித்தன் கோதையோ பாகவதோத்தமார்கள் தொடக்கமாக அனைவரையுமே துயில் எழுப்பினாள். தொண்டரடி பொடியாழ்வார் திருவரங்கநாதனை துயில் எழுப்பினார். நம்பாடுவான் அழகிய நம்பியை துயில் எழுப்பினார். இப்படி பலர் தங்கள் காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ள துயில் எழுப்புகின்றனர். ஆனால் நாம் துயில் எழுப்ப வேண்டுவது யாரை? யாரை எழுப்பினால் நமக்கு பகவத் ஞானமும் குணானுபவமும் கைங்கரியமும் கிடைக்கும்படி அருளுவார்? அனைத்து உலகமும் வாழ பிறந்த ஒருவரை நாம் துயில் எழுப்பினால்தானே நமக்கு அனைத்து நன்மைகளும் விளையும். அவரை எழுப்பினால்தான் நம் இடர்கள் தீர்ந்து நாமும் உஜ்ஜீவனம் அடையலாம். யார் அவர்? நம்முடைய சேம வைப்பும் அவரே, நம் கொழுக்கொழுந்தும் அவரே, நம் மாநிதியும் அவரே, நம் இறைவனும் அவரே, நம்மை காப்பவரும் அவரே. அவர்தாம் எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவின் ராஜாதிராஜன் யதிராஜராவார். அந்த ராமானுஜ திவாகரத்தை துயில் எழுப்பினால்தான் பயிர்களாகிற உயிர்கள் வாழ்ச்சி பெறும். ஸ்ரீ ராமானுஜ சுப்பிரபாதம்.
கௌசல்யா சுப்ரஜா ராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். கௌசல்யா சுப்ரஜா ராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரேஹே வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணேச தயிதே தவ சுப்ரபாதம் தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபிவந்திதே யதிராஜநாத தயிதே தயானிதே. ஜய ஜய யதி சார்வபௌமாமலஸ்வாந்ததுப்யம் நமக. ஜய ஜய ஜனிசிந்துமக்னாத்மசந்தாரக கிராமணீஹி. ஜய ஜய பஜனீய கூரேஷ முக்யைஹி பிரசீத பிரபோ. ஜய ஜய விதூஷான்னிதே ஜாக்ருஹி ஸ்ரீநிதே ஜாக்ருஹி. யதிகட்கரசரே, தூய நெஞ்சினரே, உமக்கு வணக்கம். வெற்றிமேல் வெற்றி பெறுவீராக. பிறவிக்கடலில் அழுந்தி நிற்கும் ஆத்மாக்களை கரையேற்றுவதில் தலை சிறந்தவரே, கூரத்தாழ்வான் முதலானவர்களால் ஆசிரயிக்கப்படும் தலைவரே, அருள்வீராக. பேரறிவாளர்க்கு நிதி போன்றவரே, கைங்கரிய செல்வத்திற்கு கொள்கலமாய் இருப்பவரே, கைங்கரிய செல்வத்திற்கு கொள்கலமாய் இருப்பவரே, பள்ளி எழுந்து வெற்றிமேல் வெற்றி பெறுவீராக. இவ்வாறு முதல் ஸ்லோகத்தை அருளி செய்துள்ளார் ஸ்ரீ காஞ்சி பிரதிவாதி பயங்கர ஸ்ரீ அண்ணாசுவாமி அவர்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ராமானுஜ சுப்ரபாதம் இனிதாக நிறைவேறியது. அடுத்ததாக இன்றைய நாள், திதி, நட்சத்திரத்தை குறிக்கும்
பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये सोबकृत् नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्तऋतौ मकरमासे चान्द्रमान पुष्यमासे षष्ट्यां सुबदितौ सौम्यवासर युक्तायां हस्तानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே.
ஒவ்வொரு நாளுமே இனிமையான நாளாக அமைய வேண்டும், நன்னாளாக இருக்க வேண்டும், நமக்கு எல்லா விதமான வெற்றியையும் தேடித்தர வேண்டும், நமக்கு அன்றைய தினம் உற்சாகமாக இருக்க வேண்டும் என்றுதான் அனைவரும் விரும்புகிறோம். ஆக அந்தந்த நாளை சிறப்பிக்க வந்தவர்கள்தான் நமது ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். அவர்கள் இந்த பூமியிலேயே வந்து பிறந்தது நமக்காக. ஆக இந்த சேதனர்கள் இந்த பூமியில் உள்ள அனைவரும் நன்றாக வாழ வேண்டும், அவர்களுடைய இந்த உலக வாழ்வும் மேலுலக வாழ்வும் நன்றாக அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எம்பெருமானால் இந்த பூ உலகிலே அவதரித்தார்கள். ஆக நமக்கு நாம் நன்மையை தேடிக்கொள்கின்ற தினம் பல தினங்கள் உண்டு. பிறந்த தினம், விவாக தினம்னு கொண்டாடுறோம் நாம். அந்த தினங்கள் எல்லாம் தினங்கள் அல்ல. தன்னலம் கருதாது, சுயநலம் கருதாது இந்த உலக மக்களின் நன்மைக்காகவே சிந்தித்து வந்தவர்கள்தான் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். அந்த பெரியோர்கள், அந்த சான்றோர்கள் அவர்கள் வந்து அவதரித்த தினம்தான் நமக்கு உண்மையாகவே ஒரு நன்னாளாக அமைந்துள்ளது. அந்த நன்னாளை அறிந்து கொண்டு, தெரிந்து கொண்டு, புரிந்து கொண்டு அதன் வழி நாமும் பல செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் என்று தலைப்பு கொடுத்துள்ளோம்.
Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி சத்சம்பிரதாய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் தை மாதம் ஹஸ்த நட்சத்திரம். தைஹஸ்தம் என்றாலே நம் நினைவுக்கு வருபவர் யார்? ஆத்ம குணங்களுக்கெல்லாம் இருப்பிடமாய் ஞான பக்தி வைராக்கியங்களால் சூழப்பெற்றவராய் எந்தை ராமானுஜமுனிக்கு அத்தியந்த சிஷ்யராய் திருப்பவித்திரம் போல் விளங்கி வந்தவரும் ஸ்ரீ பராசர மற்றும் வேதவியாச பட்டர்களின் திருத்தந்தையாருமான கூரத்தாழ்வான் என்கிற மகாச்சாரியார் ஆவார். கூரத்தாழ்வானின் அவதாரம். ஆதிசேஷனின் அவதாரமான ராமானுசருக்கு தொண்டு செய்யும் பொருட்டு ஸ்ரீ ராமபிரானே கூரத்தாழ்வானாகிற திருமரு மார்பனாக, அதாவது ஸ்ரீவக்ஷ சின்ன அப்படின்னு சொல்றோம், ஸ்ரீவக்ஷ சின்ன மிஸ்ரர் திருமருமார்பனாக அவதரித்தார். தாயார் திருநாமம் பெருந்தேவி நாயகி, தந்தையார் கூரத்து ஆழ்வார். ஆக கூரத்து ஆழ்வாருக்கு பிறந்தவர்தான் கூரத்து ஆழ்வான். ஆக கூரத்து ஆழ்வார்னு சொல்லப்படாது, கூரத்தாழ்வான் திருநட்சத்திரம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நன்னாளில் அவரை பற்றிய நிகழ்வு ஒன்றினை அனுபவித்து அவரை நினைவிற்கொள்வோமாக. பொய்கை கரையில் முதலைவாய் கோட்பட்ட கஜேந்திர ஆழ்வானுடைய ரட்சண கதையை ஆழ்வார்கள் பலரும் பாடியுள்ளார்கள், ஆச்சாரியர்கள் பலரும் பேசியுள்ளார்கள். பஞ்சஸ்தலங்களுள் முதல் ஸ்தலமான ஸ்ரீவைகுண்ட ஸ்தவம் அறுபத்தி மூணாவது ஸ்லோகத்தில் கஜேந்திர ரக்ஷண விஷயமான ஸ்லோகம் ஒன்றினை அருளி செய்கிறார் கூரத்தாழ்வான். விஸ்வம் தியைவ விரச்சய்ய நிச்சாய பூயக சஞ்சஹ்ருஷதி சமாஸ்ரிதவத்சலத்வே ஆஜக்முஷஸ்தவ கஜோத்தம ப்ரும்ஹிதேன பாதம் பராம்ருஷுஷோபிச்சகாமக்னீஷா. இந்த அண்டங்களின் படைப்பு, அழிப்பு, காப்பு, அழிப்புகளை சங்கல்ப மாத்திரத்தாலே செய்து வரும் நீர் கஜேந்திரனுடைய சம்ரக்ஷணத்தை சங்கல்ப மாத்திரத்திலே செய்யாமல் செய்ய மாட்டாமல் அரை குலைய தலை குலைய ஓடோடி வந்தீரே, ஏன்?
தன்னை அண்டியவன் மீது கொண்டுள்ள பாசத்தால், வாத்சல்ய விசேஷத்தினால், அதாவது அவன் மீது கொண்ட பாசத்தால நேராக பொய்கை கரைக்கு எழுந்தருளிற்று. கஜேந்திரனுடைய இரத்தமும் சீயும் அழிந்த பாதத்தை திருப்பவளத்தாலே உத்தரிய தலைப்பை வேது கொண்டு தடவி கொடுத்ததே, அது என்ன திருவுள்ளத்தினால் என்று கேட்கிறார் ஆழ்வான். என்றைக்கோ எப்போதோ எங்கேயோ நடந்த இதனை ஆழ்வான் எப்படி சாட்சாத்கரித்தார்? ஊனக்கண்ணை இழந்திருக்கிற ஆழ்வான் ஞானக்கண்ணால் தான் இதனை சாட்சாத்கரித்துள்ளார். அவருக்கு புறக்கண் போயிடுத்து, அகக்கண் எப்போதும் பிரகாசமா இருக்கு. நடவாத ஒன்றை பேசியிருக்க முடியாது. ஆதலால் எம்பெருமான் ஆழ்வார்களைப் போன்று ஆழ்வானுக்கும் அனைத்தையும் காட்டியுள்ளான் என்பது தெளிவாகிறது. நடமாடும் பாதஞ்சனம் என்று கொண்டாடப்பட்டவராயிற்றே ஆழ்வான். இன்றைய நன்னாளில் ஆழ்வானுடைய தனியனையும் வாழி திருநாமத்தையும் சேவித்து அவருடைய பரிபூர்ண அருளுக்கு பாத்திரர்களாவோம். ஸ்ரீவத்ஸசிஹ்னமிஸ்ரேப்யோ நம உக்திமதீமஹி யதுக்தயஸ்த்ரயீ கண்டே யாந்தி மங்களசூத்திரதாம். மொழியை கடக்கும் பெரும்புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் பழியை கடத்தும் இராமானுசன் புகழ் பாடியல்லா பழியை கடத்தல் எனக்கினியாதும் வருத்தமன்னே. அர்வாஞ்சோ யத்பத சரசிஜத்பந்த்வமாஸ்ரித்ய பூர்வே மூர்த்னாம் யஸ்யான்வயமுபகதா தேசிகா முக்திமாபுஹு சோயம் ராமானுஜமுனிரபி ஸ்வீய முக்திம் கரஸ்தாம் யத் சம்பந்தாத் தமனுத கதம் வர்ண்யதே கூரநாதக. சீராரும் திருப்பதிகள் சிறக்க வந்தோன் வாழியே. தென்னரங்கர் சீரருளை சேருமவன் வாழியே. பாராளும் எதிராசர் பதம் பணிவோன் வாழியே. பாடியத்தின் உட்பொருளை பகருமவன் வாழியே. நாராயணன் சமயம் நாட்டினான் வாழியே. நாளூரான் தனக்கு முக்தி நல்கினான் வாழியே. ஏறாரும் தையில் அத்தத்து இங்குதித்தான் வாழியே. எழில் கூரத்தாழ்வான் தன் இணையடிகள் வாழியே.
கூரத்தாழ்வான் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.